Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம காணப்போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ எந்தெந்த ராசிகள் வேண்டுமோ அந்தந்த ராசிக்கு பெயருக்கு நேராக உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்தி உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு விதமான சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, அது ஒன்று. இரண்டாவதாக, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, மனசார கூட தீங்கு நினைக்காமல் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளானது எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 27ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் சஷ்டி தினம் என்பதால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வெற்றி வேலனை வழிபட்டு உங்களுக்கான காரியங்களில் வெற்றிகளை சிறப்பாக அதிகரித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 3ஆம் இடத்தில் கேது பகவானும் 5ஆம் இடத்தில் புதன் பகவானும் இருக்கிறாருங்க. 6ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்றுள்ளனர். மேலும் 8ஆம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை நீங்கள் சந்திராஷ்டமம் என்பதால் முக்கியமான 4 விஷயங்களை நீங்கள் கவனித்தால் சிறப்பாக இன்றைய தினத்தை நீங்கள் சமாளித்து விட முடியும். நல்ல பலன்களையும் சங்கடமில்லாத ஒரு சூழ்நிலையும் நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடியுது அப்படின்றதையும் இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. இன்றைய தினம் 4 விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பேச்சை நீங்க இன்னைக்கு குறைச்சிக்கணுங்க. முடிந்த அளவுக்கு பேசாம இருக்கிறது நல்லது. கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருந்துருங்க. பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து உங்களது வாயில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் மூலமாக, கடுஞ்சொற்கள் மூலமாக அல்லது தேவையில்லாத விவாதங்கள் மூலமாக ஏற்படலாம் என்பதால் அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. பக்குவமாக பேசுங்கள், இல்லைன்னா பேசாம இருந்துருங்க. இரண்டாவதாக, நீங்கள் முக்கியமாக மனதில் வந்து பயத்தை வச்சுக்க கூடாது, தன்னம்பிக்கையோடு செயல்படணும். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்றதுனால பெருசாக எதுவும் பாதிப்புகள் வராதுங்க. நீங்க வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யலாம். புதுசா எதையும் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா சரி. மேலும் செலவுகளையும் சற்று புதிதாக செலவுகளை ஏற்படுத்திக் கொள்ளாமல் பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே.
மூன்றாவதாக பயத்தை மனசுல வச்சுக்க கூடாதுங்க, நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் எப்பொழுதும் யாரிடமும் கருத்துக்களை தெரிவிக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஈவன் சமூக வலைத்தளங்களில் கூட உங்களது கருத்துக்களை நீங்கள் பதிவிட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் பேசாமல் அமைதியாக இருங்க. உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. எனவே கருத்துக்களை தவிர்ப்பதை தவிர்த்து விடுங்கள். நான்காவதாக பேராசைப்படக்கூடாதுங்க. நீங்கள் உங்களது பணத்தை, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பத்திரமா பாதுகாக்கிறதா தான் ஆர்வம் காட்டணுமே தவிர சின்ன முதலீடுல பெரிய லாபம் கிடைக்கும்னு மற்றவங்க சொல்ற பேச்சை கேட்டு பணத்தை முதலீடுகள் செய்ய வேண்டாம். பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள் மீது கொஞ்சம் கவனம் தேவை நண்பர்களே. இந்த நாளையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சூப்பரான ஒரு நாளும் நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் ஈசனை வழிபடுங்கள். உங்களுக்கு இறை வழிபாடு மூலமாக கோபத்தை கட்டுப்படுத்தி தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக உங்களது மனதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பகையாகாம நல்ல ஒரு உறவுகளை மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்கணுங்க. பாசம் மிக்கவர்கள் கூட நீங்கள் பகைமையாக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம் என்பதால் இந்த நான்கு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதெல்லாம் தவிர்த்து விட முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் பதற்றத்தை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் பதற்றம் இல்லாமல் செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி தரும். நெருக்கமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுத்து போறது, அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கற்பனை சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்களுடைய கற்பனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் தேவையில்லாத சிந்தனைகளை மட்டும் அகற்றி விடுங்கள். மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி சூழ்நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வெளிப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். எந்த விதமான சூழ்நிலைகளிலும் யாரு கூடயும் ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம். ஆர்கியூமெண்ட் பண்றதுனால உங்களுக்கான நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்காது. அதனால பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னு அப்சர்வ் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை வெளியிடக்கூடிய நேரம் வரும்பொழுது நீங்கள் சிறப்பாக அதை வெளிப்படுத்த முடியும். இப்பொழுது மற்றவங்க மீது அன்பு கருணை காட்ட வேண்டிய நாளாக நீங்கள் அமைப்பெறுறீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது, எந்த டைம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 12:22 மணிக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடையுது நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.